Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் பயங்கர டென்ஷனில் வந்து இருக்காங்க. என்ன ஏது எதுவுமே புரியலன்னு சொல்லிட்டு காவேரி பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. அப்போ காவேரி கிட்ட நம்ம யமுனா வந்து, அக்கா நான் ஆசைப்பட்டேன்றதுக்காக நம்மளுடைய அம்மாவை எதிர்த்து கூட எனக்காக நீ இப்படி ஒரு வேலையை செஞ்சிருக்க, இதனால உனக்கு பயங்கர கெட்ட பேர் வரப்போகுதுக்கா நல்லா சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. வரட்டும், எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது, எனக்கு உன்னுடைய சந்தோஷம் ரொம்ப முக்கியம் நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நம்மளுடைய யமுனா நேராக நிவின் கிட்ட போயிட்டு, நிவின் உங்களுக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, அக்காவுடைய கட்டாயத்தினால தான் நீங்க என் கழுத்துல தாலி கட்டினீங்கன்றது எனக்கு தெரியும், உங்களுடைய மனசு மாறும், நீங்கள் என்ன நல்லபடியாக ஏற்றுப்பீங்க, கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி நான் நடந்துப்பேன் சொல்லி யமுனா பேசுகிறாங்க. ஆனால் நிவின் அதுக்கு ஒரு நம்பிக்கையே கொடுக்காத மாதிரி ரொம்பவே வருத்தமாக உட்காந்துட்டு இருக்காங்க. இதை நம்ம விஜய் நோட் பண்ணுறாங்க. உடனே நம்ம யமுனா கிட்ட, இங்கே பாருமா, எப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் கல்யாணம் நடந்திருக்குன்றது உனக்கும் தெரியும், கொஞ்சமாவது அவனுக்கு கொஞ்சம் டைம் கொடுமா, தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையாக இருநாலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு விஜய் சொன்னதோ ஓகே மாமான்னு சொல்லிட்டு யமுனாவும் அமைதியாக இருக்காங்க. நிவின் ஒரு பக்கம் வந்து விஜய் நினைச்சு நீ இந்த அளவுக்கு கில்லாடியா இருப்ப நினைச்சு கூட பார்க்கல, எதுக்காகடா இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு நிவின் விஜய் மேல பயங்கர கோபத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.